வாய்ப்பு வசதி இல்லைன்னா தனியார் கல்லூரியில போய் படிக்க முடியாது, அரசு கல்லூரியில படிக்கலாம். அதை உருவாக்க வேண்டும் என்று கனவோடு உழைத்தவர், பல மாவட்டங்களை உருவாக்கி காட்டியவர் நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனா அதை அடித்து நொறுக்குவது போல நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்களுக்காக கட்டின அந்த மருத்துவக் கல்லூரியில நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கி இன்னைக்கு நீட் என்பதை கொண்டு வந்து ஒன்றிய அரசாங்கம் திணித்திருக்கிறது.
எரிச்சல் கொஞ்ச நேரம் வழி விடுறேன்.
இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு காலகட்டத்துல படிக்கிறதுக்கும் ஒரு தடையை உருவாக்கி வைத்தார். இப்பொழுது இன்னொரு வடிவத்துல அதே தடையை கொண்டு வந்து உருவாக்கி வைத்திருக்கிறார்.
மறைக்கிறேன் பேசு. பரவாயில்ல.
அவங்களுடைய எண்ணம், ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அதே நிலையிலே நாம் இருக்க வேண்டும். யார் அவர்களை பொறுத்தவரை உயர்ந்தவர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அவங்க கையில தான் ஆட்சி, பதவி, அதிகாரம், எதிர்காலம் எல்லாம் இருக்க வேண்டும். இதை திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் உடைத்து எறிந்திருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை.